ஒரு மாற்றம் வரும்ல. நம்ம எத்தனை நாளைக்கு நம்ம இவங்களோட போராடிட்டே அதுதான். ஏன்னா எங்களால செய்ய முடியல, ஆனா நம்மளால செய்ய முடியும். புரிஞ்ச இது ஒரு அரிய வாய்ப்பா கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாதது.
கண்டிப்பா அவசியம் போடும். எங்க ஓட்டு ரெண்டு ஓட்டு.
ரொம்ப
ஐயா, உங்களை யார் ஐயா வந்து பார்த்தது இப்போ?
என்னங்க?
உங்களை யார் வந்து பார்த்தது இப்போ?
எப்ப?
இப்ப பார்த்தாங்களா? பேசுங்க.
நம்ம வேட்பாளர்.
யாரு அவங்க? யாரோட வேட்பாளர்?
நம்ம வேட்பாளர்.
யாரு அவங்கள வேட்பாளர் அனுப்பிச்சு வச்சது?
யாரு? நம்ம seeman.
அவங்களுக்கு ஆதரவு தருவீங்களா ஐயா?
கண்டிப்பா.
கண்டிப்பா ஆதரவு தருவீங்களா?
அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாகணும். என்ன, கண்டிப்பா ஒரு வாய்ஸ் கொடுத்தாகணும். என்ன? இவங்களே குப்பை தட்டிட்டு திருடி திருடி செஞ்சுறாங்க. கண்டிப்பா தருவாங்க. என் நோட்டு ரெண்டு ஓட்டு அவங்களுக்கு தான். ஏன்னா புது ஆளுகளுக்கு ஆதரிக்கணும். அவங்க வரணும். செய்யறாங்களா இல்லையா செய்யணும். என்ன?
ஐயா, இதுக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுத்தீங்களா, அவங்கள மக்கள் பிரச்சனை எல்லாம் சரி பண்ணாங்களா?
அதாங்க, திருட்டு தாயாளிகளை திருடியே திங்கிறானுங்க. என்ன, ஜனங்களுக்கு ஒன்றும் செய்யல. கேட்டா இலவச பஸ் விடுற, அது விடுற, இது விடுறேங்கிறாங்க. என்ன பிரயோஜனம்?
seemanுக்கு வாய்ப்பு கொடுத்தா மாற்றம் வருமா ஈரோடுல?
கண்டிப்பா கொடுத்தாகணுங்க. புதுமையால கொண்டு வந்து உட்கார வைக்கணும். அதுதான் என்னோட
ஐயா, இப்படிதான் மக்கள் சொல்றாங்க. லாஸ்ட் நாள்ல வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு திமுக ஓட்டு போடுறோங்கிறாங்களே.
பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறான் அவன் விற்கிறவன் பணத்துக்கு சமம். என்னங்க, பணத்தை வாங்கி ஓட்டு போடுற பணத்துக்கு சமம். நம்ம ஓட்ட உரிமையை விற்க கூடாது. என்ன, நம்ம கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஓகே ஓகே, நன்றி.
பயப்படாத.
வணக்கம். இந்த இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க?
seeman.
seemanுக்கு இருக்கு.
seeman புதுசா ரெண்டு கட்சியும் இருக்கு.
எதனால seeman வரணும்னு நினைக்கிறீங்க? ஆமா,
புதுசா இவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து
இதுக்கு முன்னாடி இந்த கட்சிகள் வந்து மக்களுக்காக எதுவும் நல்லது செஞ்சிருக்காங்களா?
செஞ்சிருக்காங்க. ஆனா வந்து ஏழைங்களுக்கெல்லாம் செய்யல, வசதியானவங்களுக்கு தான் கரெக்டா இருக்கு.
பணக்காரங்களுக்கு தான் செய்வாங்க, ஏழைங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க.
இவங்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி வந்தாங்கன்னா நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும், மாற்றமா இருக்கும் அப்படின்னு தோணுது.
அல்ல, எந்த பிரச்சனையை வச்சு வாக்கு கேட்குறாங்க இவங்க வேட்பாளர் வந்து எந்த பிரச்சனையை முதல் நிறுத்தி?
எதுப்பா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க.
3 முறை வந்து தேர்தலில் வந்து போட்டி போட்டாங்க, ஆனால் தோல்வியை தான் அடைஞ்சிருக்காங்க. இந்த முறை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
இருக்கலாம்,
இருக்கலாம்.
இந்த ரேட்ல போட மாட்டாங்க.
ஏன்னா மக்கள் மனசுல பதிஞ்சது ரெண்டு கட்சி தான். இது வந்து புதுசா வந்தா நல்லா இருக்குன்றதுக்காக பண்ணலாம்.
மக்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்கிக்கிட்டு கடைசி நேரத்தில் போட்ட கட்சிக்கு ஓட்டு போட்டுறான்னு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது இந்த முறை அப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
பணத்தை வாங்கிட்டு பணம் வாங்குவாங்க, ஆனா அதுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
பணம் வாங்குறது வாங்கிக்கிறாங்க, ஆனா வேற எதுக்கு தானே போடுறாங்க.
அவங்க மனசுல உள்ள கட்சி தான் வாய்ப்பு கொடுப்பாங்க.
மனசுள்ள கட்சி தானே போடுறாங்க.
நன்றி.
ஆ சரி.
பணம் நம்ம பணத்தை தான்ப்பா திருப்பி கொடுக்குறாங்க அவங்க. நம்ம பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க.
ஆ
நாம போடுறது ஓட்டு நம்ம உரிமையா, நம்ம உரிமையா நாம போடுற ஓட்டு நம்ம பிரியத்துக்கு தான் நம்ம ஓட்டு போட முடியும்.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஓட்டுக்கு வந்து யாரும் கண்டிஷன் பண்ண முடியாது, அது அவங்க அவங்க உரிமையானது.
ம், அவருக்கு எதுவும் வாய்ப்பு கொடுக்கலாமா சார் இந்த முறை?
நாம் தமிழர் கட்சி தாராளமா அவங்க தான் வரணும்.
எதனால சார் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க அவங்க?
அவங்க புலி கூட இருக்கிறாங்க.
விடுதலை புலிகள் ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆஹ், நாம் தமிழர் கட்சி புலி கூட இருக்கிறாங்க, அவங்க தான் வரணும்.
seeman சொல்றீங்களா? ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு. இது தொடர்ச்சியா போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா மக்கள் ஆதரவு வந்து பெரிய அளவுல இல்லைல்ல சார். இந்த முறை இருக்குமா?
அதிகமா இருக்குங்க.
கண்டிப்பா.
ஈரோட்ல அதிகமா இருக்கு. அவங்க தான் வருவாங்க.
கடைசி நேரத்துல பணத்தை கொடுத்து வாங்கிடுறாங்களா சார்? அதுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுப்பாங்களா மக்கள்?
அதாவது காசு வாங்குறதும் வாங்குவாங்க, ஆனா ஓட்டு நாம் தமிழருக்கு தான் போடுவாங்க.
கண்டிப்பா.
உறுதியா.
இந்த வாட்டி கண்டிப்பா seeman வெளில வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகமா 2026 வருவாங்க.
ஓகே ஓகே, நன்றிங்க சார். நன்றி சார்.
நாம் தமிழர்.
செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
எல்லா தேர்தலையும் போட்டி போடுறாங்கம்மா. ஆனால் மக்கள் லாஸ்ட் நேரத்தில் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டாங்களே, அது சரியா தவறா?
அவங்க சரின்னு சொல்ல தெரியல, தவறுன்னு சொல்ல வரல. அது அவங்கவுங்க எண்ணம், புரியுதுங்களா?
ம்.
அது வந்து நான் தவறு சரின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லவா? அவங்கவுங்க மனசுல தோன்றதை வெளிப்படுத்தலாம். அதாவது வந்து நடக்கிறவங்க தான் நியாயமா நடக்கணும்.
ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஓட்டு காசு கொடுக்க மாட்டேன், ஆனால் மக்கள் பிரச்சனை நான் சட்டமன்றத்தில் பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதனால உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா?
சரிங்களா? ஆமாங்க, வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம் ம்
ஆனால் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கறது, செய்கிறாங்களா இல்லைன்னா அதுக்கப்புறம் பார்த்து நம்ம முடிவை தெளிவாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரிங்களா?
ஐயா வணக்கம் ஐயா. இந்த வேட்பாளர் யாருடைய வேட்பாளர் ஐயா? உங்கள்கிட்ட வாக்கு கேட்குறாங்களே,
இவங்க இது ஒரு சீமானதுங்க.
வாய்ப்பு கொடுக்கலாமா ஐயா உங்களுக்கு?
வாய்ப்பு உறுதியாக கொடுக்கலாங்க.
இது திறமையான வேட்பாளராக இருக்காங்களா?
திறமையான வேட்பாளர் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க.
இவங்க வந்து சரி பண்ணுவாங்க, மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரும்னு இருக்குங்க.
நன்றி சார்.
நன்றிங்க.
மைக் சின்னம் சீமானுடைய கட்சி தானே, அவர் வாய்ப்பு கொடுக்கலாமா ஒரு முறை? எப்படி பேசுறாரு? தொடர்ச்சியாக இதுக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? அவங்களாம் மக்கள் பிரச்சனையை சரி பண்ணிட்டாங்களா? சரி பண்ணல. இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, நன்றி.
நாம் தமிழர்.
அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கீங்களா அந்த முறை?
குடுக்கலாம்.
திறமையா இருக்காங்களா?
குடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாற்றம் வந்தாதானே தெரியுங்க எல்லாம்.
சார் வணக்கம். இந்த முறை எந்த கட்சிக்கு சார் வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
நாம
நாம் தமிழர் கட்சிக்கு. எதுக்கு 3 முறைக்கு மேல வந்து திமுக அதோட கூட்டணி கட்சி தான் வந்திருக்காங்க. சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா? அவங்க வேட்பாளர் எப்படி திறமையா இருக்காங்களா? ஓகே ஓகே, நன்றி சார். வணக்கம். இந்த முறை எந்த கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கீங்க? சீமானுக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு என்ன காரணத்தினால? மாற்றம் வரணும். seeman பேசுற கருத்துக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அவங்க வேட்பாளர் என்ன சொல்றாங்க? இந்த உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவாங்க நம்புறீங்களா? எதனால வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கீங்க நாம் தமிழர் கட்சிக்கு? மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க. நன்றி சார். யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த தொகுதியில?
இல்லை, seeman வந்தால் நல்லா
seeman வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எதுவும் பரப்புரையில் எதுவும் மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறாராண்ணா?
இருக்கும். நல்லா பேசுகிறார்.
திமுக அது நல்லா செய்யறாங்களா? அது ஒரு இத்தனை முறை வந்திருக்காங்களே.
ஏதோ செஞ்சிட்ருக்கிறாங்க. வேறு புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்.
நன்றி. ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எந்த கட்சிக்கு நான் சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சீமானுக்கு தாங்க.
என்ன காரணம் சார்?
அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணுறாங்க, அதனால தான்.
3 முறைக்கு மேல வந்து திமுக கூட்டணி திமுக தான் வந்திருக்காங்க. எதுவும் செஞ்சிருக்காங்களா மக்களுக்கு?
அது என்ன சொல்றதுங்க, உங்களுக்கே தெரியும் இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக இந்த தடவை வரும்.
இது செய்யல.
சீமான் தான் வரும்.
seeman க்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு.
ஓகே ஓகே, நன்றி சார்.
நன்றி.
சார் வணக்கம் சார். இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக இருக்கா, திமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
நாம் தமிழர்.
என்ன சார், என்ன காரணம், எப்படி சொல்றீங்க?
சிறப்பாக செய்வார், அவ்வளோதான்.
அவங்களுடைய வேட்பாளர் வந்து திறமையா பேசுறாங்களா? மக்களுக்காக பணியாற்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கிறேன்.
வேற எதுவும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களா, இது நாங்கள் வந்து அதை செய்வோன்னு?
அது ஒன்று செய்வான், அவ்வளோதான்.
இது திமுக விட மற்ற கட்சியை விட உங்க பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க.
மற்ற கட்சிக்கு பரவாயில்ல.
ஓகே சார், நன்றி.
இந்த ஆட்சி வந்து வந்தா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நல்லா இருக்கணும். கூப்பிட குரலுக்கு வந்து கேட்கணும், என்ன ஏதுன்னு கேட்கணும். அதே மாதிரி ஜனங்களுக்கு நல்லது செய்யணும். எதனால அவசரம் அப்படின்னா அதை வந்து பண்ணி கொடுக்கணும். சும்மா வந்து நானும் வர்றேன் வர்றேன்னு அரசியலுக்கு வந்துட்டு அப்புறமேல நாம போய் சொன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டதுக்கு செய்யணும், எங்களுக்கு ஜனங்களுக்கு நல்லது செய்யணும். அதுதான் எங்களோட கருத்து எனக்கு.
இல்லைங்கம்மா, இப்போ வந்து இப்போ ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்த்துல யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க?
நாங்க வந்து எது எடப்பாடியார் நிற்கிறோம் அந்த கட்சிக்கு தான் வாக்கு. ஓகேவா?
நீங்கள் எடப்பாடியார் இந்த தடவை நிற்கல.
நிக்கல, அவரு நிக்கல. அதுக்கு தானே seeman நிக்கிறாரு அவரு.
இல்லை, அவர் நின்று இருந்தாருன்னா பிரச்சனை இருந்திருக்காது நம்மளுக்கு.
ஆமா, ஆமாங்க, அவர் நிக்கல.
அவர் நிற்கல. அவர் நிற்கலைங்க.
நாங்க போட்ட ரெட்டலைக்கு தாங்க போடுவோம்.
அது கரெக்ட் தாங்க. அந்த அந்த காலத்துலேருந்து எல்லாரும் அப்படித்தான் இருக்கீங்க.
அததான் நாங்க போடுவோம்.
இப்போ அவங்க நிற்கலைங்க.
நிக்கல, seeman க்கு போட்டலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகேவா?